ஒரு 15,000 வருடங்களுக்கு முன்னாடி இமயமலைய மேல் பகுதியில் ஒரு யோகி வந்தாங்க. அவனுடைய நிலை எப்படி இருந்ததுன்னா, அவன் கண்ணு மூடி இப்படி உட்கார்ந்தான், மாச கணக்கில் இப்படியே அசையாம உட்கார்ந்துருக்கிறான். எல்லாம் உட்காந்து பார்த்தாங்க, ஏதோ அதிசயம் நடக்க போகுதுன்னு உட்காந்து பார்த்தாங்க. அவனு அவரை பற்றி கவனமே இல்லாமல் சும்மா அசையாம உட்கார்ந்துருக்கிறான். ஒரு மனிதன் மாச கணக்கில் இப்படி உட்காந்துக்கணும்னா அவன் பொருள் தன்மை என்ற அடிப்படையே தாண்டி உட்கார்ந்துருக்கிறான் என்ற அதிசயம் புரியாம வேற ஏதோ அதிசயம் நடக்க போகுது நினைச்சான். இப்படி கடைசியில வெறும் 7 பேர் தான் நின்னாங்க அவனுக்கு. இந்த 7 பேருக்கு நம்ம நாட்டில் நாம சப்த ரிஷியன் பெரிய அளவுக்கு நாம கொண்டாடுறோம். ஒரு நாள் அவன் கவனம் இவர் மேல பட்டப்போ இவர் கெஞ்சி கேட்டாங்க, ஐயா நீங்க ஏதோ ஒரு புது பரிமாணத்துல இருக்கிறீங்க, நாமும் இது உணரணும், நமக்கு சொல்லிக் கொடுங்க கேட்டான். இது கேட்ட அவனு அவர் தயார் பண்ணிக்கிறதுக்காக ஒரு எளிமையான ஒரு 2 பயிற்சி சொல்லி கொடுத்துட்டு திருப்பி அவன் கவனம் எங்கேயோ போயிடுச்சு, இவர் மேல கவனம் இல்லை. 84 வருடங்கள் அவன் பின்னாடியே இந்த சாதனை பண்ணி போனான். ஜூலை மாதத்துல எப்போ இந்த சூரியனுடைய ஓட்டம் உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனத்துக்கு வருதோ, அந்த தட்சிணாயனத்துல கால் வச்சப்போ அந்த நாள் அவன் கவனம் இந்த 7 பேர் மேல பட்டது. இந்த 7 பேர் பார்த்து